Hi, வணக்கம் நண்பர்களே. நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பிப்ரவரி பதினாறாம் தேதியிலிருந்து பிப்ரவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் உள்ள வானிலையை பார்க்க போகிறோம். முதல்ல பிப்ரவரி பதினாறாம் தேதியிலிருந்து பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் உள்ள வானிலையை பார்ப்போம். இந்த கா தேதிகளில் பகல் நேரத்தில் அதிகமான வெப்பநிலை காணப்படும். ஏற்கனவே உள்ள கோடை காலத்தில் இருக்கிற வெப்பநிலையை விட இந்த வருடம் அதிகமான வெப்பநிலை இருக்கும். இதுக்கப்புறம் பிப்ரவரி இருபத்தி ரெண்டு மற்றும் பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி இந்த இடைப்பட்ட ரெண்டு நாட்களில் பகல் நேரத்தில் அதிக வெப்பநிலை இருக்கும். வானம் மேகமூட்டமாகவும் இருக்கும். ஆனால் வெப்பநிலையை பொறுத்த வரைக்கும் அதிகமாக தான் இருக்கும். இங்கே உயர்ற வெப்பநிலையை பொறுத்து கடலோர மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் மட்டும் லேசான மழை பெய்யும். ஆனால் பெரும்பாலான இடங்களில் வறண்ட வானிலையே காணப்படும். இந்த வருடம் பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே இந்த நான்கு மாதங்களில் இயல்பை விட அதிகமான வெப்பநிலை இருக்கும். இப்போ தென்மேற்கு பருவமழையை பொறுத்த வரைக்கும் மே மாதம் இறுதியில், அதாவது முப்பத்தோராம் தேதி அல்ல ஜூன் மாதம் முதல் வாரத்தில் தென்மேற்கு பருவமழை தொடங்கும் தமிழ்நாட்டில் மற்றும் கேரளாவில். தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் கோடை காலத்தில் பெய்யக்கூடிய வெப்பச்சலன மழை மார்ச் இருபத்தி ஓராம் தேதிக்கு மேலே படிப்படியாக எல்லா இடத்துலையும் தொடங்கும். அதுக்கு முன்னாடி இந்த மாதம் இறுதியில், அதாவது பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி, இருபத்தி ஒன்பதாம் தேதி, மார்ச் ஒன்று, ரெண்டு, மூணு தேதிகளில் இந்த இடைப்பட்ட ஐந்து நாட்களில் வெப்பச்சலன மழையை எதிர்பார்க்கலாம். அதுவும் குறைவான இடங்களில் தான். கோடை காலத்தில் பெய்யக்கூடிய வெப்பச்சலன மழையை பொறுத்த வரைக்கும் ஒரு நாள் முழுவதும் பெய்யக்கூடிய மழை கிடையாது. பகல் நேரத்தில் இருக்கக்கூடிய அதிகமான வெப்பநிலையை பொறுத்து மாலை அல்லது இரவு நேரங்களில் நாம் வெப்பச்சலன மழையை எதிர்பார்க்கலாம் பிப்ரவரி இருபத்தெட்டு, இருபத்தொம்போது மற்றும் மார்ச் தொடக்கத்தில். வானிலையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் பல மாற்றங்கள் காணப்படும். ஸோ தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற வானிலை தகவல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு நாள் வானிலை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.